ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வந்து கீரை செய்ய போகிறோம். இது வந்து காலையிலே கீரை வாங்கியது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா அலசி ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். அது இல்லாமல் நிறைய நார்ச்சத்து இருக்குது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு. வாரத்தில் 2 நாள் வந்து கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்பு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும், சூட்டை தணிக்கும். இது செய்ய தேவையான என்னென்ன தேவைன்னா, கீரை தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தாளிக்க வந்து கடுகு, இதெல்லாம் தேவையான அளவு புளி சேர்த்துக்கணும். நமக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் வந்து பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது கீரைக்கு என்ன சைட் டிஷ்ஷுன்னா பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து வறுக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கீரை எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து அடுப்பில் கடாய் வச்சுக்கிட்டு எண்ணெய் கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் பூண்டு வதக்கிட்டு தக்காளியும் போட்டு வதக்கணும். நல்லா வதங்கியதுக்கப்புறம் இந்த கீரையை அள்ளி அதில் போட்டு கீரையும் கொஞ்சம் தண்ணி வற்றுற அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும். கொஞ்சம் பருப்பு ஆட் பண்ணிக்கணும். ஒரு கிண்டி கிண்டி விட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 6-7 விசில் வர வரைக்கும் வைக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து தாளிக்க தேவையில்லை. வெந்ததுக்கப்புறம் இறக்கி நல்லா மசிச்சுட்டு மற்ற போட்டு நல்லா மசிச்சுட்டு உப்பு போட்டு தேவையான அளவு நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணியை ஊற்றி லைட்டாக கலக்கிட்டு நம்ம டைரெக்டாக சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். இது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் நான் செய்வேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே.